அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அப்போஜிஸ் ஓடிடி தளத்தில் எப்படி வருமானம் சம்பாதிக்க போகிறோம், எளிமையாக எப்படி ஃப்ரீயாக நம்ம வந்து சம்பாதிக்க போகிறோம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அப்போஜிஸ் ஆப்பை நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ப்ளே ஸ்டோர் உள்ளே போயிடுங்க. ப்ளே ஸ்டோர் உள்ளே போயிட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்போஜிஸ்ன்னு மட்டும் டைப் பண்ணால் போதும். ஓகேங்களா? எஸ், அப்போஜிஸ்ன்னு நீங்கள் டைப் பண்ணாலே நம்மளுடைய ஆப் வந்துடும். கீழே பாருங்கள், அப்போஜிஸ்ன்னு சொல்லிட்டு 5 star 3.6 MB 1K downloads மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது பாருங்கள். இதை நீங்கள் வந்து என்ன பண்ணிவிடுங்க, உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டால் பண்ண உடனே ஓகேங்களா, உங்களுடைய ஓப்பனில் போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு 3.6 or 7 இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு எம்பி தான் இதுக்கு எடுத்துக்கும். ஓகேங்களா? ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பாஸ்வேர்டு ஐடி கேட்கும், ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். அந்த ஐடி பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிக்கலாம் ஈஸியாகவே. அதுக்கான லிங்க் கீழே கொடுத்துருப்பேன். உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில்அப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஐடி பாஸ்வேர்டு எஸ்எம்எஸ் வந்துடும். ஐடி பாஸ்வேர்டு இல்லாதவங்க என்ன பண்ணுங்கள், உடனே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்களே பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் கீழே கொடுத்துருப்பேன். இப்போது இந்த ஆப்பை பற்றி சொல்லணும்னா, ஒரு அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி ஒரு ஆப்பு தான். ஓகேங்களா? எப்படி ஒரு அமேசானுக்கு ஆப்பையும் தாண்டி ஒரு அமேசான் ப்ரைம் வீடியோ இருக்குதோ, அதே மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ், டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் இருக்குதோ, அதே மாதிரி நமக்கு வந்து ஓடிடி தளம் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஆப்பில் இப்போதைக்கு அப்போஜிஸ் பிராண்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போஜிஸில் டிஷ் வாஷ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட சோப் இருக்குது. குப்பைமணி, வெற்றி சோப் அண்டு கிஃப்ட் பாக்ஸ். ஓகேங்களா? Aloe vera gel, soothing gel, churidar and வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு, டிவி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கிக்க முடியும். அது எப்படி வாங்க முடியும் நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போது உங்களுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்ட அந்த ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கும், நார்மல் எஸ்எம்எஸ் வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் இந்த இடத்துல மேலே லாகின் இருக்குது பாருங்கள். நான் டச் பண்ணேன், இப்போ தான் வந்து லாகினை டச் பண்ணேன், ஐடி பாஸ்வேர்டு கேட்குது. ஓகேங்களா? ஐடி பாஸ்வேர்டில் உங்களுடைய ஐடியை கொடுங்க. ஃபஸ்ட்டு ஐடி வந்து எப்போவுமே ஏஜின்னு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏஜினா அப்போஜிஸோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் ஏஜி. ஐடி நீங்கள் என்ன பண்ணணும், ஐடி நீங்கள் போட்ட உடனே ஓகேங்களா, பாஸ்வேர்டு தனியாக 6 நம்பர் கேட்கும். அந்த பாஸ்வேர்டு 6 நம்பரை நீங்கள் வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணணும். இந்த 6 நம்பரை டைப் பண்ணிட்ட உடனே நீங்கள் லாகின் கொடுக்கணும். இப்போ லாகின் கொடுக்குறேன் பாருங்கள். லாகின் கொடுத்தோடனே அந்த ஐடி வந்து இப்போது எனக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? லாகின் கொடுத்தோடனே ஐடி ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஓடிடி தளத்தில் எப்படி ஒரு அமேசான் ப்ரைம் வீடியோவில் நம்ம வந்து புது புது படங்கள் வந்து ரிலீஸ் ஆகும் போது பார்ப்போமோ, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஃபிலிம்ஸ், ஓகேங்களா, வெப் சீரிஸ் இந்த மாதிரி நம்ம பார்ப்போமோ, அதே மாதிரி இந்த ஓடிடி தளத்தில் நம்மளுடைய ஓடிடி தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா FM கேட்கலாம், ஓகேங்களா? அட்வான்ஸாக FM கேட்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா videos, YouTube videos, shorts film and shorts video, விளம்பரங்கள், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், ஓகேங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? எஸ், இது வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா இன்கம் வேலண்ட், ப்ராடக்ட் வேலண்ட், அதாவது கேஷ் வேலண்ட், ப்ராடக்ட் வேலண்ட், இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ஓகேங்களா? இதை பற்றி நான் வந்து உங்களுக்கு இப்போ நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி மேலே பாருங்கள், சுவிட்ச் டு ஓடிடி, ஓகேங்களா? இந்த சுவிட்ச் டு ஓடிடி உள்ள போயிடலாம், ஓகேங்களா? எப்படி நான் வந்து ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறது அதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். சுவிட்ச் டு ஓடிடி உள்ளே போட்டிங்கன்னா பாருங்கள், மேலே videos and short films, radio ஆட்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இப்போ வீடியோஸ்லாம் நீங்கள் என்ன வீடியோ வேணாலும் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்படின்னா, ஓகேங்களா, அது வந்து அடுத்தடுத்து இப்போ வந்து நம்ம கம்பெனியில் ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க, ஃபோக்கஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரேடியோ இருக்குது பாருங்கள். இந்த ரேடியோ நீங்கள் டச் பண்ணிங்கன்னா சாங்ஸ் கேட்கலாம். அதே மாதிரி ஆட்ஸ் பார்த்தீங்கன்னா விளம்பரம் இருக்குது, ஓகேங்களா? இப்போ பெண்கள் சாரியை விட ப்ளவுஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. Live program, sale own products, அந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும், ஓகேங்களா? இப்போது இந்த வீடியோவில் நம்ம ஏதாவது ஒரு வீடியோ இப்போ நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? நமக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் கிடைக்குதுன்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு, ஓகேங்களா, இந்த ஒரு மீனா மேம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற இந்த ஸ்டோரியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். இந்த ஸ்டோரியை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்மளுடைய வீடியோஸ் வரும். கீழே பாருங்கள், வீடியோ ரிவார்டுன்னு சொல்லிட்டு 5 ருபீஸ் இருக்குது இல்லைங்களா? 2 டே ஏர்னிங்ஸில் 0 இருக்குது. இப்போ நான் வந்து இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறேன்.
அப்போஜிஸ் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா good morning, wonderful morning. So இன்னைக்கான ஒரு வாய்ஸ், அதாவது இது வந்து கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னன்னா இது வந்து ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸை பற்றின ஒரு கதை தான், சரிங்களா? 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பேர் என்ன சொல்லுதான், நான் வந்து பணக்காரங்க கிட்ட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதான்.
இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சிட்டேன், ஓகேங்களா? பார்த்து முடித்தோடனே பாருங்கள், 2 டே ரிவார்ட்ஸில் இருந்த அந்த 5 ருபீஸ் 2 டே ஏர்னிங்ஸில் ஆட் ஆயிருக்கு, ஓகேங்களா? இது வந்து யார் வேணாலும் ஃப்ரீயாக வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஐடி பாஸ்வேர்டு மெயினாக வேணும், ஓகேங்களா? இந்த மாதிரி 2 டே ஏர்னிங்ஸில் வந்து 5 ருபீஸ் வந்து எனக்கு கிடச்சிருச்சு, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், வெளியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல, ஓகேங்களா? ப்ராடக்ட் வேலண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் 95 ரூபாய் இருக்குது, ஓகேங்களா? ப்ராடக்ட் வேலண்ட்டில் 95 ரூபாய் இருக்குது, ஓகேங்களா? இந்த ப்ராடக்ட் வேலண்ட்டில் இருக்கிற 95 ரூபா ஜஸ்ட்டு லாக் அவுட் கொடுக்குறேன், மேலே லாக் அவுட் டச் பண்ணுறேன், மறுபடியும் லாகின் கொடுத்து ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஐடி பாஸ்வேர்டு கொடுக்க போகிறேன்.
ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே ஓப்பன் பண்ண உடனே பாருங்கள், இந்த இடத்துல 95 ரூபான்னு இருந்த ப்ராடக்ட் வேலட்டில் இப்போ 100 ருபீஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? நான் இப்போது 100 ரூபாய் அப்போஜிஸ் நிறுவனத்தில் இதுவரைய ரெகுலராக பார்த்து சம்பாதிச்சிருக்கேன். ஓகேங்களா? இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இது மூலமாக நான் எப்படி இதை வந்து நான் பணமாக எடுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ப்ராடக்ட் வேலண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டை எப்போவுமே ப்ராடக்ட் மட்டும் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு நாளைக்கு 5 ருபீஸ்னால் மாதம் 150 ரூபாய் கிடைக்கும். இந்த 150 ரூபாய்க்கு நீங்கள் அப்போஜிஸில் வந்து என்ன ப்ராடக்ட் வேணாலும் அப்போஜிஸ் பிராண்டில் இருக்கக்கூடிய சோப்புலேருந்து ஷாம்புலேருந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம கிட்ட இருக்குது, வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது மூலமாக உங்களுக்கு மாத செலவில் 150 ரூபாய் சேவ் பண்ண முடியும். வருஷத்துக்கு 1800 ரூபாய் உங்களுடைய வீட்டில் சேவிங்ஸ் பண்ணிக்க முடியும். அனைவருமே எளிமையாக வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பணம் செலவு பண்ணாமல் சேர்த்து வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1800 ரூபாய் வருஷம் வந்து ப்ராஃபிட் பார்க்கலாம். இது வந்து ப்ராடக்ட் வேலண்ட்டில். இப்போது நான் இது வந்து கேஷாக வந்து சம்பாதிக்கணும்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓடிடி மெம்பராக நீங்கள் வந்து இணையணும். ஓடிடி ஏஎம்னு சொல்லுவாங்க, அதாவது ஆக்டிவ் மெம்பர். ஓடிடியில் ஆக்டிவ் மெம்பராக நீங்கள் இணையணும். அப்படி அதில் இணையணும்னு நினச்சிங்கன்னா ஓகேங்களா, நீங்கள் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணி ஒன் டைம் மட்டும் ஷாப்பிங் பண்ணி இணைஞ்சிக்கலாம். ஒட்டுமொத்த லைஃபுக்கும் சேர்த்து வந்து ஒன் டைம் ஷாப்பிங் பண்ணி, இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒன் டைம் ஷாப்பிங் பண்ணி ஓகேங்களா இணைஞ்சிக்கலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணி இணைஞ்சிக்கலாம், 5000 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணி இணைஞ்சிக்கலாம். 500 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணி இணையும் போது உங்களுக்கு ஒன் டேக்கு 5 ருபீஸ், மாதம் 150 ரூபாய் அக்கௌண்ட்டில் வாங்கிக்கலாம், கேஷ் வேலண்ட்டில் வாங்கிக்கலாம். கீழே பாருங்கள், கேஷ் வேலண்ட்டுன்னு இருக்குது இல்லையா, அதில் வாங்கிக்கலாம். சப்போஸ் ஓகேங்களா, 1000 ரூபாய்க்கு பண்ணிங்கன்னா டெய்லி வந்து 10 ருபீஸ், மாதம் ஆனால் 300 ரூபாய். ஓகேங்களா, 300 ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா, இதை தாண்டி வந்து மந்த்லி சேலரி இருக்குது, லெவல் சேலரி இருக்குது. ஒரு மாதம் மாதம் ஒரு வருஷத்துக்கு குறிப்பிட்ட தொகை வந்து நமக்கு கொடுப்பாங்க. எதுலன்னா 1000 ருபீஸில் இணையிறவங்களுக்கு. ஓகேங்களா, அதே மாதிரி 5000 ருபீஸில் இணையிறவங்களுக்கு டெய்லியும் 15 ரூபாய், மாதம் 450 ரூபாய். ஓகேங்களா, அதுலேயும் மந்த்லி சேலரி இருக்குது, லெவல் சேலரி இருக்குது, மேட்சிங் போனஸ் இருக்குது. ஓகேங்களா, monthly bonus, level bonus, matching bonus, இந்த மாதிரி ஏகப்பட்ட வருமானம் 5000 இருக்குது. ஓகேங்களா, 1000 எடுத்திங்கன்னா மந்த்லி போனஸ், அதாவது மந்த்லி சேலரின்னு சொல்லலாம். ஓகேங்களா, அண்ட் வந்து லெவல் போனஸ், லெவல் சேலரின்னு சொல்லலாம். ஓகேங்களா, அண்ட் வந்து ஓடிடியில் இந்த மாதிரி FM சாங்ஸ் இந்த மாதிரி கேட்குறதுனால ஒரு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா, இந்த பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணுத்துலேயுமே நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா, இல்லை மந்த்லி லெவல் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கீழே என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா, காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து எனக்கு வெறும் அமௌண்ட் மட்டும் போதும், ஜஸ்ட் ஒரு 500 ரூபாய் நான் வந்து பண்ணால் எனக்கு மாதம் மாதம் பணம் கிடைக்கணும் அப்படின்னா, மாதம் மாதம் பணம் மட்டும் வேணும், வேறு எதுவுமே வேண்டாம், நான் இதில் வீடியோ பார்க்குறேன், ஓடிடியில் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு பணம் மட்டும் வேணும்னா நீங்கள் வெறும் 500 ரூபாய் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை monthly salary, level salary, matching bonus இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நிறையா ஈஸியாக ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு பணம் மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, உடனே வந்து 500 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, அதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் கூட, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உடனே வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி 2 டே ஏர்னிங்ஸ் பண்ணதையும் ஸ்க்ரீன்ஷாட்டோட எடுத்து நீங்கள் வந்து எனக்கு அனுப்பிடலாம். ரொம்ப ஈஸி, ஓகேங்களா? இதை உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி ஃபாலோ பண்ணுறதுனால நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா வீட்டில் உங்களுடைய பணத்தை வந்து மிச்சப்படுத்த முடியும் ஃப்ரீயாகவே. இல்லை நீங்கள் இதில் ஒரு மெம்பராக இந்த நான் சொன்ன இந்த 3 பிளானில் நீங்கள் எடுத்தீங்கன்னா, ஓகேங்களா, 500 ரூபாய் இல்லை 1000 ரூபாய் 5000 ரூபாயில் ஓடிடி மெம்பராக ஷாப்பிங் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் அமௌண்ட் பண்ணிங்கனாலே இதில் உங்களுக்கு இன்னும் 500 ரூபாய் பண்ணிங்கன்னா இதுலேயும் 500 ரூபாய் ஆட் ஆகிடும். நீங்கள் விருப்பப்படுற ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வருமானம் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். ரொம்ப எளிமையாக. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மூவிஸ்லாம் லான்ச் பண்ண போகிறாங்க. இன்னும் எளிமையாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தை வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கும் நல்ல ஒரு நாலேஜ் கிடைக்கும். யூடியூப் ஃபேஸ்புக்கில் இருக்கிற நேரத்தை விட இங்கே நீங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருமானமும் கிடைச்ச மாதிரி ஆச்சு, ஓகேங்களா? அதை தாண்டி வந்து நிறைய நாலேஜ், ஓகேங்களா, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இருக்கும் பட்சத்தில் எளிமையாக வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து இந்த வாய்ப்பு எடுத்து சம்பாதிக்க முடியும். இது அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பகிருங்க, ஓகேங்களா? ஏன்னா சப்போஸ், ஓகேங்களா, உங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் உங்களை விட கஷ்டப்படுற பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பு யூஸ் ஆகும். எல்லாருக்குமே இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இந்த வாய்ப்பை தெரியப்படுத்துங்க. அதன் மூலமாக எல்லாருமே பயனடைவாங்க. அப்படி பயனடையும் போது அந்த புண்ணியம் எல்லாமே உங்களுக்கு தான் சேரும். வாய்ப்பை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. All the best, thank you. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கிற நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லுவாங்க. Wish all the best, thank you.